Hello guys, welcome to Priya_Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி டே ஃபுல்லாக, அதாவது பொங்கல் வரப்போகுது இல்லைங்களா, இன்னும் ஒரு 2 டேஸ் சாரி 3 டேஸ் தான் இருக்குது. வீட்டில் வந்து நான் என்னென்ன பண்ணேன், பொங்கல் க்ளீனிங் ஒர்க் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பெருசாக ஒன்றும் இருக்காது, பட் இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் கேட்டீங்க, அந்த ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் நீங்கள் யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு க்ளீனிங் ஒர்க் நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னா, வாசல் நம்ம கதவு ஓப்பன் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கதவுலேருந்து தாங்க ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல வந்து கதவில் இருக்கிற எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டடையெல்லாம் எடுத்துட்டேன். அப்படியாவே எடுத்துகிட்டு டோரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு மெயின் டோருக்கு வந்துட்டேன், ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ரூமுக்கு வந்துட்டேங்க. ஸ்டோர் ரூமில் வந்து முன்னாடியெல்லாம் ஒட்டடை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியெல்லாம் ஒட்டடை அடிச்சிட்டு இருந்தேன். இந்த கதவை அதுக்கப்புறம் தொடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கதவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், கதவு ஜன்னல்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் கதவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அந்த வேலையை தொடங்கிக்கிட்டு இருக்கேன். இந்த தடவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு சுத்தம் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, இருக்குது. ஏன் அப்படின்னு எனக்கு தெரியலை, ரொம்பவுமே சோர்வாயிருச்சு என்னால் ஒவ்வொரு வேலையை வந்து பார்த்துட்டு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் போட்டுட்டேன். துணி ஒரு பக்கம் துவைச்சிட்ருக்கு, அது போக தான் இந்த வேலையும் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பெட்ரூம்குள்ளேயும் ஃபுல்லாக ஒட்டரை அடிச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டரை அடிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே ஒட்டரை அடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கூடு கட்டிட்டு தான் இருந்துச்சு. வாரத்தில் ஒரு டைம் வந்து கண்டிப்பாக நான் ஒட்டரை அடித்து விட்டுருவேன், அதனால் கம்மியாக தான் இருந்துச்சு. கைவலி இருந்ததுனால இது செய்யவும் பார்த்திங்கன்னா கை சரியாக தூக்கி கரெக்டாக அது பண்ண முடியலை. இது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் டோரு, இதையும் வந்து தொடச்சி விட்டுடலாம். நான் வந்து இப்படி தாங்க, எனக்கு எப்போவுமே இந்த பொங்கல் அந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஏதாவது வந்தது அப்படின்னா பாய் பெட்ஷீட் அலாசி போடுறது, இந்த ஒட்டரை அடிக்கிறது, இதையெல்லாம் தாண்டிலும் பார்த்திங்கன்னா சேரு, இந்த மாதிரி கதவு, ஜன்னல் எல்லாத்தையுமே துடைப்பேன். எனக்கு அது ஒரு ஹேபிட் இருக்குது, ஏன் அப்படின்னு தெரியாது. நான் அங்கே யூஸ் பண்ண எந்த பொருளாக இருந்தாலும் எடுத்து கழுவிடுவேன், நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சுருவேன். அப்போ தான் ஒரு நிம்மதியாக இருக்கும், வீடு சுத்தம் பண்ணினேன் அப்படிங்கிற ஒரு ஃபுல்ஃபில் எனக்கு கிடைக்கும். அதனால் நான் வந்து எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
பெட்ரூம்குள்ளே இருக்கிற ஜன்னல் கதவெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இதாக இருந்துச்சு. முன்னாடியே சோப் ஆயில் வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுருந்தேன். இப்போ அந்த துணி வச்சு தேய்க்கிறனால உள்ளே இருந்த அழுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்துருச்சு. மேலே இந்த கம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரக்கரையாக இருந்தது. அது எல்லாத்துலேயுமே சோப் ஆயில் வந்து பண்ணி வச்சுருந்தேன் அப்பளையா. இப்போ துடைக்கவும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக சுலபமாக வந்துடுது.
இந்த பொட்டு, அப்புறமா அந்த லிப்ஸ்டிக்கு, இது சீப்பு, அது இதுன்னு எல்லாமே நான் இந்த இடத்துல தான் வச்சிட்ருக்கேன். அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது, இருந்தாலும் அப்புறம் என்னங்க பண்ணுறது. ஸ்டோர் ரூமில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நான் இங்கே வந்ததுலேருந்து கவனிக்காம விட்டுட்டேன். ஒரு மாதம் ஆயிடுச்சு. கீழே மட்டும்தான் ஒற்றை இருக்குது அப்படின்னு நினச்சி கீழே மட்டும்தான் அடைச்சிட்டு இருந்தேன். இப்போது ஒரு திங்ஸ் ஒன்று எடுக்கிறக்காக சேர் போட்டு மேலே ஏறினேன் பாருங்க. ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக நிறைய ஒற்றை இருந்துச்சு. லைட்டாக கண்ணுக்குள்ளேயே விழுந்துருச்சு. பார்த்துட்டு அப்புறம் தான் சரி இதையும் அடைச்சி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு குச்சியை தூக்கிட்டேங்க. நம்ம கண்ணு தான் எங்கே ஒன்று பார்த்தாலும் விடாதே, அதனால் தூக்கிட்டு அதையும் கையோடு அடிச்சு விட்டுட்டேன். வேறு என்ன பண்ணுறது, அதை பார்த்துக்கிட்டு நம்மளால் சும்மா இருக்க முடியாது. க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். வேறு ஒரு பொருளுக்காக நான் சேர் போட்டு மேலே ஏறினப்போ தான் பார்த்தேன் அந்த நேர் ஒற்றை இருந்திருக்கு, எனக்கு தெரியாமல் மறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதையும் அடிச்சு விட்டுட்டேன்.
கையோட பாய் பெட்ஷீட்டையும் போட்டாச்சு. இதையும் கையோட அலசி இன்னைக்கு வீட்டுக்குள்ளே தான் போடணும். ஏன்னா நேற்று நைட்டு வந்து பார்த்திங்கன்னா துவைச்சதெல்லாம் மேலே கொண்டு போய் காய போட்டிருக்கேன். இடம் இல்லை, பாயெல்லாம் காய போடுறதுக்கு, பெட்ஷீட்டெல்லாம் காய போடுறதுக்கு இடம் இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா நேற்று கழட்டின, இன்னைக்கு கழட்டின, நேற்று போட்ட ட்ரெஸ்ஸு ஒரு செட்டு இருந்துச்சு. அது அப்புறம் பாய் பெட்ஷீட்டு இதெல்லாம் இருக்குது. கடைசி இது போட்டு முடிச்சாச்சு. பெட்ஷீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையரில் போட்டு வச்சுருக்கேன். இன்னும் ட்ரை பண்ணலை, பசி ஆயிடுச்சு. முதல்ல சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு பாப்பாவுக்கும் லீவ் விட்டாங்க. அவளும் ஸ்கூலுக்கு போயிருந்தா அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். சுட்டுட்ருக்கேன். தோசையை சாப்பிட்டு ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம் அப்படின்ட்டு. இன்னும் வேலையெல்லாம் எதுவும் முடியலை. விளக்கழுவணும், விளக்கழுவுற பாத்திரம் கிடக்குது. மதியானத்துக்கு பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டேன். காலையிலேயே சாம்பார் வச்சுட்டேன். முருங்கைக்கீரை இருக்குது. முருங்கைக்கீரை அங்கே பூர்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்கீரை இருக்குது. முருங்கைக்கீரை பொரியல் பண்ணணும். இன்னும் இந்த ஜன்னலெல்லாம் சுத்தம் பண்ணலை. இன்னும் இங்கே பாத்திரம் எல்லாம் எடுத்து எதுவும் க்ளீன் பண்ணலை. அங்கேருந்து வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணி கொண்டு வந்தது தான். இருந்தாலும் எல்லாத்தையும் மேலே அப்படியே ஒரு தொடச்சி விடணும். இங்கெல்லாம் ஒட்டடை அடிச்சு விடணும். துணியெல்லாம் ட்ரையரில் போட்டு இந்த ரூமில் கொஞ்சம் எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. இந்த ஸ்டாண்ட் வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா பவுட்ரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்கேன் இந்த ஓரத்தில். அதனால் இங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாண்ட் வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாண்ட் எடுத்து தான் அங்கே வைக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு மாமா இடஞ்சலாக இருக்கும், இது ஓர்சலாக இருக்குது, அதனால் இங்கே இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அதனால் அது அங்கேயே இருக்குது.
எனக்கு மட்டும் சோதனை எங்கிருந்து தான் வரும்னே தெரிய மாட்டேங்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த துணியெல்லாம், அதாவது பெட்ஷீட்டெல்லாம் வந்து துவைச்சாச்சுங்க. சரிங்களா? நான் என்ன சொன்னேன், வீட்டுக்குள்ளேயே காய போட்டுருவேன் அப்படின்னு. வீட்டுக்குள்ளே காய போடுறதுக்கு தண்டனையாட்டிருக்கு. இந்த மனுஷன் நம்மளை சும்மா விடுவாரா? வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு.
ட்ரை பண்ணலை, இன்ன வரைக்கும் போட்டு விட்ருந்தேன், எடுத்து பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது. தண்ணி இன்னும் வெளியே வரலை. பெரிய பெட்ஷீட்டு வேறு இருக்குது. ஐயோ,
என்ன பண்ணி தொலைகிறது? மேலே தான் கொண்டு போய் காய போடணும். வாங்க மேலே போயிட்டு காய போட்டுட்டு துணியெல்லாம் எப்படியாவது எடுத்து ஓர்சல் பண்ணி போட்டுட்டு இதை காய போட்டு வருவோம். வேறு என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. என்ன பிரியா மூஞ்சில் வேறு எண்ணெயாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க குங்குமாட்டி ஃபேஸ் க்ளோயிங் ஆயில். எனக்கு ஃபேஸில் இங்கெல்லாம் பிளாக்காக இருக்கா, இது போட்டால் நல்லா இருக்குது, நல்லா தான் இருக்குமா, ரெடி ஆகுது அப்படின்னு மாமா சொன்னார். அவர் சொன்ன அந்த நம்பிக்கையில் போட்டிருக்கேன். ஆனால் முந்தா நேற்று நல்லா தான் இருந்துச்சு போட்ட அன்னைக்கு. நேற்று நைட்டு போடுறதுக்கு மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டிருக்கேன். சரி, ஒர்க்கெல்லாம் இன்னுமே இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பரிசு வாங்க போகணுங்க. பரிசு வாங்க இன்னைக்கு வந்து பரிசு கொடுக்குறாங்க, பரிசு வாங்க போகணும். 11:30க்கெல்லாம் கிளம்பிரு அப்படின்னாரு. டைம் எவ்வளோ தெரியுங்களா? ஐயோ கடவுளே. போய் காய போட்டு வந்துட்டு வீட்டை கூட்டிகிட்டு விளக்கு கழுவணும், வீடை துடைக்கணும், வெளியெல்லாம் மஞ்சள் குங்குமம் வைக்கணும், நான் குளிக்கணும், பாப்பா குளிக்கணும், பரிசு வாங்க போகணும். வாங்க பார்க்கலாம். முதல்ல மேலே போய் காய போட்டு வந்து
மேலே மாடிக்கு வந்துட்டோம். இதுதான் நம்ம வீட்டு மாடி. இது வந்து காய போட்டாச்சுங்க. இருக்கிற துணியெல்லாம் ஓரளவுக்கு எடுத்து ஊர்சல் பண்ணி காய போட்டாச்சு. அந்த ஒரு கயிறு, இந்த கயிறு, அந்த சைடு பெரிய பெட்ஷீட் காயுது பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட. இந்த 3 கயிறும் தான் நம்மளோடது. இதில் மட்டும்தான் காய போடணும், வேறு எதுலேயும் காய போடக்கூடாது, ஏன்னா திட்டுவாங்க. அதனால் அதில் மட்டும் காய போட்டுட்டு மிச்ச துணியை கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே அடுப்புக்கிட்ட வந்து அடுப்பு அந்த ஓரத்தில் வச்சுருந்த உப்பு டப்பா, எண்ணெய் டப்பா அதெல்லாம் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு அதில் இருக்கிற தூசியெல்லாம் கீழே தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டுட்டு இருந்தேன்.
ஏன்னா காய போடுறதுக்கு இங்கே இடம் இல்லை, மிச்சத்தை வீட்டுக்குள்ளே காய போட்டுக்கலான்னு அப்படியே ஜன்னல் கிண்ணல்லாம் தொங்க விட்டாச்சுங்க.
ஒவ்வொன்றா இதுக்கப்புறம் கிச்சனில் வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு திரும்பினோடனே இந்த ஒரு ஸ்லாஃப் இருக்கிறனால பார்த்திங்கன்னா நிறைய டைம் என் கை நிறைய தடவை இடிச்சிட்டேன். கையாகட்டும் ஷோல்டர் ஆகட்டும் ரெண்டுமே நல்லாவே இடிச்சிட்டேன். நம்ம அங்கேருந்து வரும்போது தான் எல்லாத்தையும் கழுவி நீட்டாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தனால பார்த்திங்கன்னா இங்கே அந்த எண்ணெய் டப்பா உப்பு டப்பாலாம் பார்த்திங்கன்னா மேலே அப்படி தொடச்சி தொடச்சி தான் வச்சேன். லைட்டாக எண்ணெய் பிசு பிசுப்போடு இருந்துச்சு, அதை மட்டும் தொடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்.
இந்த சைடும் பார்த்திங்கன்னா இந்த டப்பா, செலவு டப்பா, அதுக்கப்புறம் இடிகல், இது எல்லாத்தையுமே வந்து ஒரு சும்மா ஒரு தொடை மட்டும்தான் தொடச்சி வச்சேன். மித்தபடி எதுவும் கழுவெல்லாம் இல்லை. இந்த தொடச்சி வச்சு இதெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கே சுத்தமாக முடிய மாட்டேங்குது என்னால். ஆனால் இது எல்லாத்தையும் கழுவி எடுக்கணும் அப்படிங்கும்போது அவ்வளோதாங்க, முடிஞ்சிருப்பேன் நான். இந்த ஃபோர்க் ஸ்பூனு, அதுக்கப்புறம் முட்டை அந்த இது பண்ணுறது அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு சம்படத்தில் போட்டு அந்த இதுலேயே ஒரு ஓரமாக வச்சுருவேன். எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் வந்து ஓரமாக வச்சுருவேன். பாப்பா வந்து டக்குன்னு எடுத்தா அப்படின்னா அவள் கைக்கு எசவாக வரணும் இல்லைங்களா, இல்லாட்டினா அவளுக்கு எட்டாது, பாப்பாவுக்கு எட்டாது. அதனால் வந்து ஒரு சின்ன சின்ன அவளுக்கு தேவையானதை மட்டும் அவளுக்கு எட்டுற அளவுக்கு அந்த மாதிரி வச்சுருவேன். எட்டாது, அவள் எடுக்க முடியாத அளவுக்கு இந்த கத்தி, கத்திரிக்கோல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேலே வச்சுருவேன். இந்த ஒரு கண்ணாடி கண்டெய்னர் வந்து யாரோடது அப்படின்னு பார்த்திங்கன்னா மீனாவோடதுங்க. மீனா வீட்டில் இருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அழகாக இருக்குது மீனா அப்படின்னு சொன்னேன். இதுக்குள்ளே வந்து முறுக்கும் மிச்சரும் இருந்தது. கொட்டிட்டு இந்தாங்கக்கா எடுத்துகிட்டு போங்கக்கா, நல்லா இருந்ததுன்னு எடுத்துகிட்டு போங்கக்கா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதில் வந்து காஃபி பவுட்ரும், இதில் வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு, பனங்கல்கண்டு போட்டு வச்சுருக்கேன். பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சதை மறந்துட்டேங்க. முதல்ல காப்பியை போட்டு குடிப்போம், அதுக்கப்புறம் வேலையை பார்ப்போம். மனசு காப்பிக்கு பறந்துருச்சுங்க எனக்கு. நீ காஃபி குடித்தாதான் வேலையாகும் எனக்கு. காஃபி போடுறதுக்கு பாலை எடுத்தாச்சு. எல்லாத்தையும் வந்து நீட்டாக அடுக்கிட்டேன்.
தெரியும். என்ன பிரியா, பொங்கல் பரிசா?
ஆமாம், பொங்கல் பரிசு இல்லைடா, பொங்கல் பரிசு வாங்க போகிறதுக்கு வீட்டில் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கேன்.
இவ்வளோ பரிசா? ஆ.
இது இடையில தான் வருது. உங்களுக்கு தான் கீரை ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் வந்துட்டீங்க. ஸ்டாண்டில் ஏன் வைக்காட்டேன்னு உங்களை எடுத்து விளக்கழுவாத ஒரு வேலை முடிஞ்சிருச்சுங்க. மாமாக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். சாப்பாடு வச்சுட்டேன். காலையிலேயே சாம்பார் வச்சனால இப்போ காய் மட்டும் வணக்கியிருக்கேன். காய் ஸ்கிப் பண்ணிடலாம் தான் பார்த்தேன். இந்த மனுஷன் வந்தோன்னு என்ன கேட்டார் தெரியுமா? டைம் ஆயிடுச்சு சோத்த போடு அப்படின்னு கேட்குறாரு. கஷ்டப்பட்டு வந்து கீரை நான் யாருக்காக ரெடி பண்ணியிருக்கேன்? அவருக்கு. இங்கே காமி, யாருக்காக ரெடி பண்ணியிருக்கேன்? அவருக்காக தானே ரெடி பண்ணியிருக்கேன். ஆ,
ரெடி பண்ணது ஓகே. சாப்பிட்ட டயத்துக்கு வரதுக்கு முன்னாடியே ரெடி பண்ணியிருக்கணும். வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
வீட்டில் சும்மா இருந்தேன். நான் மேலே போய் பார்த்துட்டு வாங்க.
நான் சும்மா இருந்தேன்னு உன்னை சொல்லவே இல்லை.
மேலே போய் பார்த்துட்டாங்க.
நான் சும்மா இருந்தேன்னு நான் சொல்லவே இல்லை.
இப்படியே தாங்க இப்போ எங்கேயாரு டைம் சும்மா
சும்மா இருந்தேன் நான் சொல்லலை. செய்யறது ஓகே.
பொங்கல் சாமான் நான் தெரியாம கேட்குறேன். பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசுக்கு அந்த 10,000 ரூபாய்க்கு நீங்களே அந்த இது எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே.
மறந்துட்டேன் உண்மையில. நீ ஞாபகப்படுத்துற கால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க, வரும்போது வாங்கிட்டு வாங்கன்னா வாங்கிட்டு வந்துருப்பேனா?
இப்போ நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டையும் தொடச்சிட்டு குளிச்சுட்டு நான் போகணுங்க தொங்கான் தொங்கான்னு.
சரி பரவாயில்ல விடு, இன்னைக்கு இல்லை நாளைக்கு கூட வாங்கிக்கலாம்.
அந்த சாப்பாட்டோட கீரை இவங்களுக்கு சாப்பிட கொடுத்தா தான் எனக்கு மனசே திருப்தி. அந்த கீரை இல்லாத, அதாவது காய் வந்து கூட சாப்பிடாம சாப்பிடும் போது சாப்பாடு, அது சாப்பாடே வந்து எனக்கு வயிறே நிறையாது. எனக்கு மட்டும் இல்லை, யாராவது வந்தாங்கனாலும் சரி, இவரே சாப்பிட்டாருனாலும் சரி, ஒரு காயாவது இருக்கணும். ரசமே இருந்தாலும் சரி, ஒரு காய் கண்டிப்பாக இருந்தால் தான் சோறு இறங்கும். நல்லா இருக்காடாம்மா? அப்போ கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
அதுக்குள்ள வேலை நிற்கனே இருக்கு.
சரி சாப்பிடுங்க.
அதனால
நம்மளும் பார்த்தீங்க என்னது
சாப்பிட்டதும் கிளம்பிட்டேன்.
சாப்பிட்டோனேம்மா. அவர் சாப்பிட்டானே கிளம்புறாராமாம்மா. நம்மளும் சாப்பிட்டுட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு வீடு முதல்ல பாத்திரம் கொஞ்சம் கழுவிட்டேன். இன்னும் எல்லாத்தையும் கழுவி விட்டு போட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு பார்ப்போம். ஏன் டங்கு வேறு அந்த வேறு ரேஷன் கடைக்கு வேறு போகணும், ஆத்தா வெய்யும் கடைக்கு போகணுங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. நாளைக்கு போய்க்கலாமா? கொடுப்பாங்களா நாளைக்கு?
கொடுப்பாங்க.
அப்போ நாளைக்கு போய்க்குவேங்க.
நான் போகும்போது வேணால் கேட்டு போகிறேன்.
ம் வழியாக முக்கால்வாசி வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுங்க. வாங்க என்னென்ன வேலை முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுல்லாக எல்லா பாத்திரத்தையும் ஃபுல்லாக கழுவியாச்சு. அடுப்பெல்லாம் ஃபுல்லாக கழுவி மேலெல்லாம் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டேன். ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம கழுவு வரையில் இந்த நார் வந்து எடுத்துகிட்டு வரல. இப்போ இந்த நார் வச்சு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சி பல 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 பலன்னு பண்ணியாச்சு. அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அங்கேயும் எல்லாம் தண்ணி போட்டு க்ளீன் பண்ணிட்டு இங்கேயும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இனி வந்து என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக வந்து தண்ணி காஞ்சிட்ருக்கு. ஃபுல்லாக வந்து தொடச்சி விடணும். தண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஃபுல்லாக தொடச்சி விடணும் எல்லாத்தையுமே. வெளியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே வந்து இன்றைக்கி பொங்கலுக்காக வலிச்சு விடுறதுக்கு வந்திருக்காங்க. வலிச்சு விட்டுட்ருக்காங்க. வெள்ளை அடித்து வலிச்சு விட்டுட்ருக்காங்க. இது பக்கத்து வீடு. நம்ம வீட்டு வாசல். நம்ம வந்து இனி கோலம் போடலாம். துடைக்கிற இந்த தண்ணிக்குள்ளே வந்து நான் என்ன போட்டு வீடு துடைப்பேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக மஞ்சள், அப்புறம் பார்த்திங்கன்னா கல்லுப்பு.
கல்லுப்பு இது ரெண்டும் போட்டுட்டு நம்ம வீடு துடைக்கலாம். இது வந்து எனக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த டெட்டாயில், அப்புறம் நம்ம சோப் ஆயில் இந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, லைசால் இது மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து தெரிஞ்ச ஒரு அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து வீடு துடைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கல்லுப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம கலக்கி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கல்லுப்பு வந்து உங்களுக்கு கரைஞ்சிடும்.
மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா டெட்டாயில் யூஸ் பண்ணி வந்து வீடு வந்து க்ளீன் பண்ணுவோம். நானும் அப்படி தான் க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் வந்து இது வந்து ஒரு அக்கா சொன்னாங்க, அக்கா மீன்ஸ் தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், பண்ணுங்க அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு தெரியாது, ஆனால் வீடு துடைக்கும் போது அப்படி பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்புறம் இருந்து இப்போ வரைக்கும் நான் இப்படி தான் வீடு துடைப்பேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா, யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வீடு துடைச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெட்ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட்டு கிச்சன் போயிட்டேன். கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவுமே துடைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு இதே இல்லை. ஏன்னா கொஞ்சம் நகர்த்தி வைக்கிறக்காவது வேணும். அந்த டப்பெல்லாம் நகர்த்திட்டு கொஞ்சம் அந்த ஈரம் காயிற அளவுக்காவது விடணும். பட் ஆனால் அப்படிலாம் இல்லை. தொடச்சோன்னையுமே திருப்பி அந்த டப்பாவை தூக்கி அதே இடத்துல வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. திருப்பி அதே இடத்துலையே வச்சுட்டேன். என்ன பண்ணுறது, டென்ஷன். கை துடைக்கிறக்கும் வாகு வரமாட்டேன்ட்டு அங்கங்கே இடிக்குது. வாஷிங் மிஷின் இருக்கிறத துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த நேரம் நம்ம துடைச்சிக்கிட்டே இருந்தனால இந்த நேரம் அழுக்கு இல்லாமல் தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டோர் ரூமில் ஃப்ரிட்ஜு கடையில் மட்டும் கொஞ்சம் அழுக்கு இருந்தது, அது மட்டும் கொஞ்சம் அழுத்தி துடைக்க வேண்டியதாக இருந்துச்சு.
இல்லையா, எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. கையோட போட்டிருந்ததை கூட அலாசி போட்டுட்டு ஃபைனல் முடிஞ்சது. 6 மணிக்கு மேலே நம்ம சாமியை கும்பிடலாம். இப்போ ரொம்ப எனக்கு ஒரு டயர்டாக இருக்குது, அது போக ஒரு மாதிரி பசி எடுக்குது. அதனால் டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் பால் இல்லை. சாயந்தரம் எப்போவுமே பாப்பாவை ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது தான் பால் வாங்கிட்டு வருவேன். ஆனால் பாப்பா தான் ஸ்கூல் லீவே, வீட்டில் தானே இருக்காங்க, அப்புறம் எங்கே போய் போகிறது? மாமா இனி நைட்டு வரையில தான் வாங்கிட்டு வருவேன். வரட்டி வச்சுருக்கேன் கொஞ்சமாக நொறுக்கிறதுக்கு ஸ்நாக்ஸ். பாப்பா குட்டியும் குளிச்சுட்டாங்க. குளிச்சுட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்படின்னா லைவ் போக போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து கொண்டு போய் சோஃபா கிட்ட வச்சுட்டு லைவ் போயிட்டு கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் கரெக்டாக ஃபிட் ஆயிரும் சாமி கும்பிட்றதுக்கு. லைவ் ஆன் பண்ணலாம். நம்ம வந்து இன்றைக்கி பொங்கல் பரிசு வாங்குறதுக்கு போகலை, மாமா நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கே மொத்தம் எல்லா வேலையும் செஞ்சனால இதாகிடுச்சு. இன்னும் மேலே போய் துணியெல்லாம் எடுக்கணும். முதல்ல டீ குடிச்சிட்டு லைவ் போவோம், அதுக்கப்புறம் இருக்கிற வேலையை செய்வோம். இன்னும் ஃப்ரீ ஆகலை. கொஞ்ச நேரம் படுத்திருந்தோம். இப்போ மேலே போய் துணியெல்லாம் அள்ளி போட்டு எடுத்துகிட்டு வருவோம் வாங்க. நல்லா நீட்டாக வளைச்சிட்டாங்க. படியிலையும் ஃபுல்லாக நல்லா அழகாக வளைச்சிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா விளையாடுறதுக்கு ஆசை, ஆனால் இங்கே விளையாடுறதுக்கு எங்கேயும் இல்லை. என்ன பண்ணுறது, காஞ்சிருக்கா என்னன்னு தெரியலை. ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம். காஞ்சிருதுன்னா அள்ளி போட்டு கொண்டு போவோம், இல்லாட்டின்னா உள்ளே கொண்டே போடுவோம்.
டைம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றலாம், எப்படி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், கையோட விளக்கு பற்ற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி விளக்கும் பற்ற வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. நம்ம எடுத்துகிட்டு வந்த துணியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா காய போட்டாச்சு. எப்பவும் போல் வீட்டுக்குள்ளே எங்கே சுற்றி பார்த்தாலும் துணி. நம்மளோட இது இப்படித்தான் இருந்து எழுதியிருக்கு. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து வீட்டுக்குள்ளேயே தான் துணி காயுது. இந்த வெயில் நான் துவைக்கிறப்ப மட்டும் வெயிலே அடிக்காது. டீ போடலான்னு அடுப்பில் வந்து பால் வச்சுட்டேன். பாப்பாவுக்கு பால் எடுத்தாச்சு, எனக்கு டீ ஆயிட்டுருக்கு. பாப்பா அம்மா உட்காந்து டிவி பார்த்துட்ருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா வெளியே வந்து இன்றைக்கி சிறப்பான ஒரு தருணம் நான் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலையை கொண்டு வந்து வெளியே வந்து போட்டு விட்டுருக்கேங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ வீடு பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது.
கையோட தோசையும் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மாமா வந்தோடனே பசிக்குது, ரொம்ப பசிக்குதுப்பா அப்படின்னாங்க. சூடாக கொடுத்துர்லாம் அப்படின்னு மாமாவுக்கு தோசை, எனக்கு வந்து சாப்பாடு மிச்சம் இருந்துச்சு. அதனால் அதை சாம்பார் சாப்பாடாக மாற்றி, எனக்கு ஆல் டைம் ஃபேவரட் சாம்பார் சாப்பாடு. உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அவ்வளோதாங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக லைவ் போயிட்டு இப்போ தான் நான் லைவ் கட் பண்ணேன். இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா 11 மணின்னு நினைக்கிறேன், 11 சம்திங்கில் இருக்கும். மாமா வந்து இன்றைக்கி ரொம்பவுமே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல் பரிசு அது வாங்கறதுக்கு போகலை, நாளைக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஷார்ட்ஸாக வந்து அதை நான் அப்லோட் பண்ணுறேன். நம்மளுக்கு வந்து இங்கே என்னென்ன, அதாவது திருப்பூரில் நாங்கள் என்னென்ன வாங்கினோம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ தான் நம்ம சேனலை வந்து நீங்கள் முதல் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோஸ்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் பட்டன் ஆன் பண்ணி அதில் ஆல்னு செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். Bye guys.